போய் நேரவே சொல்லிட்டு வர்றோம். யாருக்குமே உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையா இருக்கு சார்.
சரி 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 பாரு.
பொன்னமராய் டிப்போல பத்து நாளைக்கு முன்னாடியே போய் நான் அந்த இது வரையிலே போய் சொல்லிட்டு வர்றேன்.
சரி சரி வேற வேலையா
நீங்க வண்டியை எடுக்கவே கூடாது சார், இந்த இடத்த விட்டு வண்டியை எடுக்காதீங்க. யார் வேணாலும் உங்க டிப்போ மேனேஜர் யார் வரணுமோ வர சொல்லுங்க. இங்க வீடியோ லைவ் ஆகுது, அத்தனை டிவிலையும் வருது. போய் நேரடியாக மேனேஜரை போய் சந்திக்க போய் நேராக போய் டிப்போல சொல்லிட்டு வரேன். வண்டியை நீங்கள் அனுப்பாதீங்க சார், அந்த மாதிரி இருக்க வண்டியை நீங்கள் எங்கள் பகுதியில் விடாதீங்க. எங்களுக்கு உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத சூழ்நிலையாக இருக்குது. கீழே போனால் பள்ளத்தில் சரிஞ்சிரும்னு சொல்கிறேன். மீண்டும் மீண்டும் வண்டி அனுப்பி விட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா யார் சார் உயிர் பலி ஆச்சுன்னா? டிரைவர் கண்டக்டர்கிட்ட கேட்குறேன். அப்போ கேட்கல இது பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்க வேணாம், என்னை விடுங்கன்னு சொல்லி எங்கள் சித்தப்பா விட்ட வண்டியில் கூட்டி வந்து என்னை வீட்டில் விட சொல்கிறேன். அப்போவே நான் அந்த டிரைவர் வேலைக்கு போகிற வர்றாங்க, எத்தனை ஆசிரியர் வர்றாங்க, எத்தனை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வர்றாங்க.
பஸ்ஸு நிருபர் தந்தியா யாருன்னு தெரியல. அங்கே பஸ்ஸு கவுந்து போச்சுன்னு சொல்லி தெரிச்சு அடிச்சு ஓடியாரேன்.
தந்தி தான் போ.
ஆ போய் என்னவோ தெரியலேன்ட்டு
நான் யாருங்க பிரான்மல்ல இருந்து எவ்வளோ வேகமா
வந்து அவரை பார்த்து கேட்டேன். பொட்டை பிடிக்க அங்கிட்டு அவங்களுக்கெல்லாம் வந்தார் அவர் ஒரு வண்டியில். அப்புறம்
இப்போ மேனேஜர் நம்பர் சொல்லுங்க, சொல்ல வேணாம், நானே எடுத்துக்கிறேன். இல்லை இல்லை வண்டியை எடுக்க விட மாட்டேன். நான் ஒரு ஆள் நீங்க நினைக்கிறீங்க, வண்டியை தொடவே விட மாட்டேன். உங்க மேனேஜர் வர சொல்லுங்க. மேனேஜர் வராம இந்த வண்டிகளை சேஞ்ச் பண்ணாம இந்த ரூட்ல வண்டி விடவே மாட்டேன் நான். உங்க இஷ்டத்துக்கு பண்றதுக்கு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எவ்வளவு பேர் சார் வராங்க மாடர்ன் ஸ்கூலுக்கும் வளம்படி ஸ்கூலுக்கும்?
வண்டி பதினொன்று என்எஸ்எஸ்
அங்கே புதூர் யூனியன்ல வேலை பார்க்குற அத்தனை பேர் இதுல வராங்க, டீச்சர்ஸ் தான் வர்றாங்க. உயிருக்கு உத்தரவாதமே இல்லாம ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க.
காலையில் ஃபுல்லாக ஸ்டாப்பு ஃபுல்லாக வேறு.
உங்க டிப்போ மேனேஜரை பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்து கூட வண்டியை சரி பண்ணி அனுப்பலைன்னா இந்த வண்டியை நான் தொட விட மாட்டேன், எடுக்க விட மாட்டேன். நான் ஒரே சார் வணக்கம், சொல்லுங்க சார்.
என்னாச்சு?
பஸ்ஸு என்ன பிரேக் டவுன் தான்.
மாத்து வண்டி போட்டிருக்கீங்க சார், ஆனா வர வர்றது அதே வண்டி தானே சார் வருது. அதே அந்த பேப்பர் ஓட்டின பதிமூணாம் நம்பர் தான் வருது. ஆல்ரெடி ஒரு வண்டி பதினொன்னுன்னு இருந்தது, பிரச்சனையா இருந்துச்சு, அதை மாத்தி கொடுத்துருக்கீங்க.
ஏற்கனவே ஃபஸ்ட்டு இது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த வண்டியும் வண்டி ரிப்பேர் தான் மாற்றி அனுப்பிச்சிருக்காங்க.
ஆ
இப்போ வண்டியில் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுக்கல.
உங்க வண்டி ம்
இதாகிடுச்சு. அதான் இது அமைச்சர்கள் வச்சு தான் பண்ணணும், ஓப்பன் பண்ணுவாங்க.
ஓப்பன் பண்ணணும்.
டம்முன்னு சவுண்டு கேட்டுச்சு. சவுண்டு கேட்கும்போது நான் சுதாரிச்சு சரி நிப்பாட்டி.
எடுக்காதப்பா, எடுக்காதப்பா.
வணக்கம், என்னுடைய பேர் சத்யா பொன்னழகன். நான் ஒடுவன்பட்டி கிராமத்தை சேர்ந்த பொண்ணு. பிரான்மலை அடிவாரத்தை சுத்தி இங்கிருந்து ம ஒடுவன்பட்டியில ஸ்டார்ட் ஆகி வண்ணார்ப்பு வரைக்கும் மலையிலே ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு பயணம் பண்ணணும். இந்த மலைப்பகுதியானது ரெண்டு பக்கமுமே மலையால சூழ்ந்து ஒரு சைடு வந்து பள்ளத்தாக்காவும் இருக்கு. இப்போ பொன்னமராவதி டிப்போல இருந்து ஓடக்கூடிய பத்தாம் நம்பரு, பதினொன்னாம் நம்பர் வந்து திருப்பத்தூர் டிப்போன்னு சொல்றாங்க. இந்த இரு வண்டிகள்லையுமே தொடர்ந்து பிரச்சனை இருக்கு. நாலாம் நம்பர் பஸ்ஸும் அது மாதிரி பிரச்சனை இருக்கு. என் இதுல வந்து அடிக்கடி பஸ் இல்லாம ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு மட்டும்தான் பஸ் வரும். அதுல இந்த மக்கள் கூட்டம் இதுல நிறைய வருவாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, காலையில ஒன்பது மணிக்கு வரக்கூடிய இந்த வண்டி பதினொன்னாம் நம்பர் வண்டி திருப்பத்தூர் டிப்போல இருந்து இயங்குது. இந்த வண்டியானது வி புதூருக்கு வரக்கூடிய அந்த அந்த சரௌண்டிங்கில் வேலை வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள்ல இருந்து பள்ளி குழந்தைகள்ல இருந்து யூனியனுக்கு வரக்கூடிய ஸ்டாஃப் வரைக்கும் இதுல தான் வர்றாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு நாளும் உயிரை கையில பிடிச்சிட்டு வர்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இந்த வண்டி வந்து லோடு இழுக்கலைன்னு சொல்லி டிரைவர் கண்டக்டர் எல்லாம் வந்து கண்டக்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா இறங்கி கல்லு வச்சு இது பண்ணாங்க. அப்போ வந்து நான் வீடியோ லைவ் ஆனதும் நேரடியாவே டிப்போ மேனேஜரை போய் அணுகுறேன். நான் அப்பாயின்மெண்ட் கேட்டு பொன்னமராவதியில போய் டிப்போ மேனேஜரை சந்திக்க போகும்பொழுது நான் வெளியே பஸ்ஸுகள் வந்து தொடர்ச்சியா வந்து இதுல இந்த மாதிரி ஃபெயிலியர் ஆகுது, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க, நல்ல வண்டிகளை நல்ல தரமான வண்டிகளை எங்களுக்கு அனுப்புங்க, அது மலைப்பகுதி விபத்துகள் நேரிட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாவே வைக்கிறேன். அப்போ நான் கேட்கிறேன், நான் ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்டா உங்களுக்கு எழுதி தந்துட்டு போறேன் சார் அப்படின்னு. இல்ல மேடம், நாங்க சரி பண்ணிடுறோம், நீங்க சொல்ற வண்டி ரெண்டு வண்டி எங்களோடது, ஒரு வண்டி திருப்பத்தூர் டிப்போ சேர்ந்தது, நானே பேசி சரி பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஆனா சார் இது வரைக்கும் எதையுமே சரி பண்ணவே இல்லை. இன்னைக்கு அதே மாதிரி ஒரு அசம்பாவித நிகழ்வு நடக்காத வண்ணம் என்ன காரணம்னா, மழை அந்த பகுதியில நடந்துருந்துச்சுன்னா அந்த வண்டி கவுந்திருக்க வாய்ப்பு இருக்கும். பள்ளத்துக்குள்ள தான் போகணும். கவுந்தா கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு அடி பள்ளத்துல தான் போய் விழணும். அதை விட்டு இது வண்ணார்ப்பினுடைய முதல் எண்டான இறக்கத்துக்கு வந்ததுனால ஏதோ எந்த ஒரு அசம்பாவிதம் இல்ல இல்லாம நிப்பாட்டிட்டாங்க. அது வரைக்கும் நாங்க சந்தோஷப்படுறோம். விபத்து நேராம மக்களுக்கு எந்த ஒரு இதுவும் அச்சுறுத்தலும் இல்லாம இந்த வண்டி நிப்பாட்டப்பட்டிருக்குங்கையில நாங்க சந்தோஷப்படுறோம். ஆனா தொடர்ச்சியா இதே மாதிரி நாங்க நேரடியா போய் ஒரு டிப்போ மேனேஜரை சந்திச்சும் கூட இதுக்கு முழு தீர்வு அவர் காணலைங்கிற மன வருத்தமா இருக்கு. மீண்டும் மீண்டும் இந்த விஷயம் நடக்காம திருப்பத்தூர் டிப்போ மேனேஜரா இருக்கட்டும், பொன்னமராவதி டிப்போ மேனேஜரா இருக்கட்டும், எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், இந்த மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய வண்ணாரப்பு கிராமம் சார்ந்து ஒடுவன்பட்டி மற்றும் சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் சார்பாகவும் இந்த பஸ்ஸை மாத்தி எங்களுக்கு நல்ல கண்டிஷன் உள்ள வந்து இந்த இதுல பயணம் பண்ண எங்களுக்கு உறுதி அளிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. பேர் சத்யா பொன்னழகன்.